வெயிலோடு விளையாடி வெள்ளாவி வச்சுதான் வெளுத்தாங்களான் போன்ற பாடல்கள் நைன்டிஸ் கிட்ஸ்களை உருக வைத்தவை. ஜி வி பிரகாஷ்லாம் நடிக்க போனால்தான் அனிருத்துக்கு இப்படி ஒரு வளர்ச்சின்னு இன்னும் அவரை கலாய்ச்சிட்டு தான் இருக்காங்க. ஆனால் தலைவன் நம்ம ஏக்கத்தை புரிஞ்சுக்காம ஆக்டிங்ல பிஸியா இருக்கிறார். இப்போ கூட ஜிவி கைவசம் எட்டு படங்கள் இருக்கிறதாம். அந்த படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் படம் ரெபல். நிகேஷ் இயக்கத்தில் ஜிவி பிரகாஷ் நடித்திருக்கும் படம் ரெபல். இந்த படத்தில் ஜிவி கல்லூரி மாணவராக நடிக்கிறார். கேரள கல்லூரியில் படிக்கும் தமிழ் மாணவனின் கதையை மையமாக கொண்டு இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் ஆதாயத்துக்காக தமிழர்கள் மற்றும் மலையாளிகளுக்கு இடையே வெறுப்பை விதைப்பதுதான் இந்த படத்தின் கதை. அடுத்தது காதலிக்க யாருமில்லை. அறிமுக இயக்குனர் கமல் பிரகாஷ் இயக்கத்தில் ஜிவி பிரகாஷ் நடிக்கும் படம் தான் காதலிக்க யாருமில்லை. முழுக்க முழுக்க இளமை துள்ளலுடன் உருவாகும் இந்த படத்தில் கதாநாயகியாக ரைசா வில்சன் நடிக்கிறார். அடுத்தது பாட்ஷா என்கிற ஆண்டனி. இயக்குனர் பிரசாந்த் பாண்டியராஜ் இயக்கத்தில் ஜிவி பிரகாஷ் நடிக்க இருக்கும் படம் பாட்ஷா என்கிற ஆண்டனி. இந்த படத்தின் மற்ற கதாபாத்திரங்களை பற்றி இதுவரை எந்த அறிவிப்புகளும் வெளியாகவில்லை. அடுத்தது ஃபோர் ஜி. இயக்குனர் வெங்கட் பாக்கர் இயக்கத்தில் ஜிவி பிரகாஷ் நடிக்கும் படம் ஃபோர் ஜி. இந்த பட வேலைகள் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டே தொடங்கப்பட்டு விட்டது. இது ஒரு காதல் ரொமான்டிக் கலந்த ஃபேண்டசி திரைப்படமாகும். அடுத்தது ராமனின் மோகனம் ஜானகி மந்திரம். இயக்குனர் ராஜீவ் மேனன் இயக்கத்தில் ஜிவி பிரகாஷ் மற்றும் ஜனனி இணைந்து நடித்த படம் ராமனின் மோகனம் ஜானகி மந்திரம். இந்த படத்திற்கு இசை புயல் ஏ ஆர் ரகுமான் இசையமைக்கிறார். அடுத்தது இடி முழக்கம். மண்வாசம் வீசும் படங்களை அள்ளித்தரும் சீனு ராமசாமி இயக்கத்தில் ஜிவி பிரகாஷ் நடிக்கும் படம் தான் தூரத்து இடி முழக்கம். இந்த படத்தில் காயத்ரி அவருக்கு ஜோடியாக நடிக்கிறார். கிராமத்து பின்னணி கொண்ட ஆக்ஷன் திரைப்படம் இந்த படம். அடுத்தது கல்வன். இயக்குனர் பி வி சங்கர் இயக்கத்தில் ஜிவி பிரகாஷ் நடிக்கும் படம் தான் கல்வன். இவானா பாரதிராஜா, விஜய் டிவி தீனா, முனைவர் ஞான சம்பந்தம் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் நடிக்கிறது. அடுத்தது டியர். இயக்குனர் ஆனந்த் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் ஜிவி பிரகாஷ் நடிக்கும் படம் டியர். இந்த படத்தில் ஐஸ்வர்யா ராஜேஷ் ஜிவிக்கு ஜோடியாக நடித்திருக்கிறார். திருமணமான புதுமண தம்பதிகளுக்கிடையே குரட்டை எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகிறது என்பதுதான் இந்த படத்தின் கதை. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.